லைவை முடிச்சுக்கலாமா? லைவை முடிச்சுக்கலான்னு இருக்கிறேன். திரும்பவும் நாளைக்கு 9 to 10 வாங்க, லைவ் பேசலாம். இங்கே யாரையுமே காணோம். 2 பேர் இருக்காங்க லைவ்ல. யார் யார் லைவ்ல இருக்கிறீங்க கொஞ்சம் சொல்லுங்கப்பா. ஓகே பாய், குட் நைட் அக்கா. ஓகேம்மா. தம்பி நல்லா இருக்கானா? ம், ஓகேம்மா, குட் நைட்டு. நாளைக்கு பார்ப்போம். ஓகே உதயா, நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு வா. 9 to 10க்குள்ளே. 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் லைவ் போடுறேன், வாங்க. நல்லா இருக்கான் அக்கா. சூப்பர்மா. துடுக்கு பையனை கேட்டதா சொல்லுங்க. ஓகே அக்கா. சரண்யா ஓகேம்மா, okay, good night. Udaya okay அக்கா. ஓகேம்மா, குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம். ஆ, என்னது? எங்கே எல்லாரும் காட்ட சொல்லுங்க. இங்கே எல்லாருக்கும் அங்கே எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க. சொல்கிறேம்மா, சொல்கிறேன். நீங்கள் லைவுக்கு வந்தது நான் சொல்கிறேன். பாய் பாய் உதயா, பாய். அப்புறம் யார் வராங்க லைவுக்கு? புது ஆளுங்க யாரையுமே காணுமே லைவ்ல.
லைக் பண்ணிட்டீங்களா சேனலுக்கு எல்லாரும்? ஆமாம் அக்கா, எல்லாரும் எல்லாருக்கிட்ட சொல்லுங்க. சொல்கிறேம்மா, சொல்கிறேன். எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேம்மா, எல்லாரையும் கேட்டதா. எங்கே யாரையும் லைவில் காணோம். அவ்வளோதானா? லைவை முடிச்சுக்கலாமா? ஓகேங்க, திரும்ப நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு திரும்ப 9 o'clock to 10 o'clock வாங்க, பேசலாம். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வீடியோஸ்லாம் பாருங்கள். Okay friends.